Mayiladuthurai மாவட்டத்தில் 6வது நாளாக சிறுத்தையை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. காஞ்சிவாய் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் உறுதி செய்யப்படாத நிலையில் மேலும் 45 இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. 45 இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. தற்போதைய உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். நீர்வழி பாதையை பயன்படுத்தி சிறுத்தையை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. காவிரி பாலம் அருகே சிறுத்தையின் எச்சம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தரமூர்த்தி வழங்க கேட்கலாம். சுந்தரமூர்த்தி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
Mayiladuthurai நகர்ல கடந்த 2ஆம் தேதி சிறுத்தை ஒண்ணு உள்ள புகுந்தது. சிசிடிவி காட்சிகள் மூலமா உறுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒரு 6 தினங்களாக Mayiladuthurai நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளை ஒட்டி உள்ள கிராம பகுதிகளில் அடர்ந்த காடு போல் உள்ள இடத்துல வந்து சிறுத்தையை பிடிக்கிறதுக்காக வனத்துறையினர் வந்து கேமராக்கள் மற்றும் கூண்டு பொருத்திருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 4ஆம் தேதி இரவு மட்டும் அந்த சிறுத்தையோட புகைப்படம் ஒண்ணு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில அதை தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல முதல்ல வந்து 7 இடங்கள்ல கூண்டு வச்சிருந்தாங்க, 15 இடங்கள்ல கேமரா வச்சிருந்தாங்க. சிறுத்தை வந்து ஆடுகளை கடித்து தின்றதும் வந்து ஆய்வுல வந்து உறுதி செய்யப்பட்டது. அதை பார்த்தவங்க கொடுத்த அடிப்படையிலையும் பல்வேறு இடங்கள்ல தேடுதல் வேட்டையில வனத்துறையினர் ஈடுபட்டு இருந்தாங்க. இந்நிலையில காஞ்சிவாய் பகுதியில சிறுத்தையை பார்த்ததா ஒரு நபர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில அங்க வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தி ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல கோவங்குடி, அச்சிக்காடு, மறையூர், வழுவூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்லையும் சிறுத்தையை பிடிக்கிறதுக்காக கூண்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில சிறுத்தையை பிடிக்கும் டீம்ல இருக்க வனத்துறையை சார்பில் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, காவிரி மற்றும் அதனை சுற்றி அதன் கிளையாறுகள் நிறைய இருக்கு Mayiladuthurai அருகில. காவிரி, நண்டலாறு, மஞ்சளாறு, மகிமலை ஆறுன்னு இந்த பகுதியில உள்ள நீர்வழி பாதையை வந்து சிறுத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதன் எச்சங்களும் கால் தடங்களும் இந்த நீர்வழி பாதையிலேயே பல்வேறு இடங்கள்ல கிடைக்கப்பட்டிருக்கு. இதே போல ஆறுகள் பக்கத்துல சிறு சிறு புதர்கள், நாணல் காடுகள் அதிகம் இருக்கிறதுனால அழுந்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்றாங்க. காஞ்சிவாய் பகுதியிலையும் தேடுறாங்க. ஏன்னா அந்த தகவலையும் அவங்க வந்து அலட்சியப்படுத்த விரும்பல. ஆனா சிறுத்தை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 6 நாளா போக்கு காட்டிட்டு இருக்க சிறுத்தையை பிடிக்கிறதுக்காக பல்வேறு டீம் களமிறங்கி இருக்கு. ஒரு 35-45 இடத்துல வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்திருக்காங்க. அதை இன்னைக்கு ஆய்வுபடுத்தி வேற ஏதாவது புகைப்படங்கள் சிக்கியிருக்கா என்ற தரவுகள் அடிப்படையில சிறுத்தையை பிடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் வனத்துறை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சிறுத்தை வந்து ஒரு பெரிய அச்சத்தையும் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்திருக்கு மோனிஷா.
சுந்தரமூர்த்தி, தகவல்களுக்கு நன்றி.